உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் செய்தியை பார்த்திருப்பீர்கள், நாமும் பகிர்ந்திருந்தோம். 32 தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழர்களுடைய உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் அண்மையில் கட்டப்பட்டுள்ள புதிய ஏறுதழுவுதல் அரங்கிற்கு, சல்லிக்கட்டு அரங்கிற்கு ஐயா கருணாநிதியினுடைய பெயரையோ இல்லை வேறு எவருடைய பெயரையோ சூட்டாமல் பொதுவாக தமிழருடைய அடையாளத்தை தக்க வைப்பதற்காக ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம். தமிழின உணர்வுகளை துளியும் மதிக்காத திராவிட கட்சிகள், குறிப்பாக தற்போது ஆட்சியில் உள்ள திமுக, அதை முற்றுமுழுதாக மழுங்கடித்துவிட்டு அதை கண்டுகொள்ளாமல் தமிழர்கள் நீங்கள் கத்திக்கொண்டே இருங்கள், நாங்கள் செய்வதை செய்து கொண்டே இருக்கிறோம் என்கிற பெயரில் ஐயா கருணாநிதியினுடைய பெயரை அங்கே சூட்டியிருக்கிறார்கள். அதை கண்டித்தும் தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய, தமிழ் மன்னர்களுடைய, தமிழ் அறிஞர்களுடைய அடையாளத்தை இங்கே நிறுவ வேண்டும் என்கிற அடிப்படையில் குறிப்பாக ஏறுதழுவுதல் அரங்கிற்கு ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை சூட்ட வேண்டும் என்று வருகின்ற 20, அதாவது சனவரி 20 சனிக்கிழமை காரிக்கிழமை தொடர் முழக்க போராட்டம் பழங்கானத்தம் அருகே நடைபெற இருக்கிறது. தமிழ் தேசிய உறவுகள் அனைவரும் திரளாக ஒன்று ஒன்று திரண்டு வந்து தமிழின உணர்வை மதிக்காத திராவிட கட்சிகளை ஒழிக்க ஒன்றிணைவோம். நமது முழக்கத்தை வென்றெடுப்போம். வாருங்கள்.